நம்முடைய தப்பையை நாடி, கோட்டையை நாடி,
டேய் சபையை நாடி, டேய் கோட்டையை நாடி.
ஆ அதான் அதான் நாரத புள்ள கிளம்பிடா வந்துடுறேன். யார் அவரு?
என்ன பாத்து
பிரம்மனுடைய மகன் நாரதன்.
ஒழுங்கா வந்து பத்தியா கொடுத்தது எங்கடா அவரு?
ஆ வெளிக்கு இருக்கிறார்.
டேய் டேய் டேய்
நாரத மாதவ மாமுனியே சரணம் வருக வருக எந்த ஜெகரியே.
மாதவ நாரத மாமுனியே சரண் வருகவர்.
வாழ்க வாழ்க.
மாபெரும் மாமனை. டேய் அடா சரி ஏண்டா?
சாமி சாமி சாமி,
டேய் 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 அதற்கு டேய் டேய் ஏண்டா கையில இருப்பது என்ன? பாத்தியா?
ஒரு ஆயுதம் இல்ல, நான் அப்படியே அமைக்கிறே போனேன்.
கண்ணை மூடிக்கிட்டு எந்த இடம்?
அப்ப இதுதானா?
அத்தை பிடிச்சிட்டு அது சொன்னாரு.
டேய் சீ, சும்மா இரு, போங்கடா.
நான்
உலகம் சுவாமி, எனது நாடு செய்த புண்ணியமோ, எனது முன்னோர்கள் செய்த புண்ணியமோ, தங்கள் திருப்பாதம் எனது கோட்டையை பணிந்து எந்த தவ பயனோ எந்த தவ பயனோ வந்த பாசங்களை எடுத்து வந்த பாசங்களை எடுத்து மாதவ நாரத
கரியே.
தங்களது திருப்பாத கமலங்களுக்கு இந்த ராசி மன்னன் அநேக கோடி வணக்கம் சுவாமி.
இன்று போல் என்றென்றும் நலமுடன் சுகமுடன் வளமாய் நீ என்றும் இருக்க வேண்டும்.
சுபிட்சமாக
உங்க அண்ணன் தானா? அண்ணா
சுவாமி, சுகமானே வாழ்க்கை சுவாமி.
அண்ணி கூட வந்துக்கிறாங்க.
சுகமான நீயும் நலமுடன் இருப்பாய் எதிர்காலத்தில். என்று எழுதுறம்மா.
சுவாமி, இப்போது பார்த்தீரா நாங்கள் இருக்கும் நிலைமையை பார்த்தீரா?
புரியவில்லையே.
சுவாமி, எனது மகள் இருக்கும் நிலைமையை பாருங்கள். சதா காலம் அழுது கொண்டே இருக்கிறார். எனது மகளோ முப்பத்தாறு மாதங்கள் ஆயிற்று கருவுற்று. ஆணோ பெண்ணோ பிறக்கும் என்று பார்த்தார். இது நாள் வரையிலும் எந்த நிலையுமே ஏற்படவே இல்லை. அதையே நினைத்து அழுது கொண்டு இருக்கிறாரே.
சுவாமி,
சைலன்ஸ் பேசாத.
இருக்க வேண்டும் என்று என்னை நல்ல முறையில் வாழ்த்தி விட்டீர்கள். இருந்தாலும் என்னை பாருங்கள் சுவாமி. ஒரு பெண்ணா பிறந்தவள் திருமணத்துக்கு பிறகு தன்னுடைய வயிற்றிலே கருவுற்றால் ஒரு பத்து மாத வயிற்றிலே கருவை சுமப்பார்கள்.
உண்மைதான்.
அதன் பிறகு ஆணோ பெண்ணோ ஈன்றெடுத்து கருத்திலே வைத்து கொஞ்சுவார்கள் சுவாமி. ஆனால் என்னுடைய வயிற்றிலே கருவுற்ற நேரம் முப்பத்தி ஆறு திங்களாகி முப்பத்தி ஆறு மாதமாகி என்னுடைய வயிற்றிலே வளர்வது கல்லா கருப்பாறையா மரமா செடியா கொடியா மண் மேடா ஒன்றுமே தெரியவில்லையே.
மன்னனா, பார்த்தாய் உன் மகள் கூறுவதை? என்னுடைய வயிற்றில் இருப்பது கல்லோ கரும்பாறையோ மரமோ செடி கொடியோ என்று மனக்கவலையோடு இருக்கிறேன் என்று கூறுகிறார்.
சைலன்ஸ். உண்மைதான் சுவாமி.
அவள் வயிற்றில் இருப்பது கல்லும் அல்ல, கரும்பாறையும் அல்ல, மரமும் அல்ல, செடி கொடியும் அல்ல.
ஆ? வேறு என்ன?
இருப்பது என்ன தெரியுமா?
என்ன சுவாமி?
கருதான், கருதான், கருதான்.
சுவாமி, கரு என்றால் பத்து மாதத்திலே பிறந்திருக்க வேண்டுமே சுவாமி.
உண்மைதானே சுவாமி.
இது என்ன வித்தை?
முப்பத்தி ஆறு மாதமாக இப்படி கருவை சுமக்கிறேனே, இதற்கு என்ன காரணம் என்றே தெரியவில்லையே சுவாமி.
ஒரு பெண்ணுக்கு பத்து மாதத்தில் குழந்தை பிறக்க வேண்டும். ஆனால் முப்பத்தாறு மாதமாக கருவை சுமக்கிறேன், காரணம் என்ன என்று கேட்கிறார்.
உண்மைதான் சுவாமி.
கூறுகிறேன், கவனமாக கேட்டறிந்து கொள். எதனால் இவ்வாறு நேர்ந்தது தெரியுமோ? அடர்ந்த கானகம். அடர்ந்த கானகத்திலே அபேதானந்தர் என்று சொல்லக்கூடிய ஒரு முனிவர் வாழ்ந்து வந்தார். புரியுதா? ஏய் ஏய் ஏய். அடர்ந்த கானகம், அடர்ந்த கானகத்திலே அபேதானந்தர் என்று சொல்லக்கூடிய ஒரு மகமுனிவர் வாழ்ந்து வந்தார். அவர் என்ன செய்வார் தெரியுமா? கானகத்திலே ஒரு பகுதியிலே அமர்ந்து கொண்டு அவர் தவத்தினை மேற்கொள்வார். தவத்தினை மேற்கொண்ட நாளில் இருந்து ஓராண்டு நிறைவடையும். ஓராண்டு நிறைவடைந்த உடனே கண் விழித்து பார்ப்பார். அவர் கண்களுக்கு யாருடைய இல்லம் புலப்படுகிறதோ அங்கு செல்வார். அந்த இல்லத்தின் எதிரே நிற்பார். அம்மா, எனக்கோ பசி அதிகமாக உள்ளது, பிச்சைடுங்கள் அம்மா, அம்மா பிச்சாந்தேவி என்று மன்றாடுவார் மகமுனிவர். மகமுனிவரின் அழுகுரலை கேட்டு இல்லத்தரசிகள் வெளியே வருவார்கள். அன்னத்தை கொடுப்பார்கள். அதை பெறுவார், புசிப்பார். மீண்டும் அதே இடத்திற்கு செல்வார், தவத்தினை மேற்கொள்வார். மீண்டும் ஓராண்டு நிறைவடையும். கண் விழித்து பார்ப்பார். அவர் கண்களுக்கு யாருடைய இல்லம் புலப்படுகிறது அங்கு செல்வார், அன்னத்தை பெறுவார், புசிப்பார். இப்படியே பல ஆண்டுகள் உருண்டோடின. ஒரு சமயம் கண் விழித்து பார்க்கும் பொழுது அவர் கண்களுக்கு யாருடைய இல்லம் புலப்பட்டது தெரியுமோ?
யாருடைய எல்லாம்?
உன்னுடைய மருமக பிள்ளையும் உன்னுடைய மகளும் வசிக்கக்கூடிய அந்த சோனியா.
அந்த கோட்டையா?
தெரிந்தது நல்லதானே சுவாமி.
நல்லதுதான். நடந்தது என்ன தெரியுமோ?
என்ன சுவாமி?
மருதனமன்னா, உன்னுடைய மருமக பிள்ளையும் உன் மகளும் என் காரியம் செய்தார்கள் தெரியுமோ?
சுவாமி
மகமுனிவரை சென்றார். கோட்டையிலே கோட்டையின் வெளிப்புறத்தில் நின்றார். அம்மா, எனக்கோ பசி அதிகமாக உள்ளது, பிச்சை இடுங்கள் அம்மா, பிச்சை இடுங்கள் அம்மா என்று அபேதானந்தர் அழுது கொண்டிருந்தார். உன் மருமக பிள்ளையும் உன் மகளும் கோட்டையின் கதவினை தாளிட்டுக் கொண்டு சிற்றின்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். புணர்ச்சி செய்து கொண்டிருந்தார்கள், புணர்ச்சி செய்து கொண்டிருந்தார்கள். இதை அறிந்த மகமுனிவருக்கு கோபம் பிறந்தது. மடையர்களே, பசி பசி என்று அழுது கொண்டிருக்கிறேன். என்னுடைய அழுகையை கேளாமல் இருவரும் கதவனை தாளிட்டுக் கொண்டு சுகித்துக் கொண்டிருக்கிறீர்களா? என் பசியை போக்காமல் நீங்கள் இரு, அதாவது இன்புற்றிருக்கக்கூடிய நிகழ்வின் மூலமாக உருவாகக்கூடிய கருவானது, இந்த கோட்டையின் கதவானது எப்படி தாளிட்டு கிடக்கிறதோ அதுபோல் இந்த கர்ப்பகதவு மூடப்பட வேண்டும் என்று
சுவாமி, சாபமா?
கொடுத்தார் மகமுனிவர் சாபம். மூடியது கர்ப்ப கதவு. முப்பத்தாறு மாதமாக சுமக்கிறார். இதனால் தான் முப்பத்தாறு மாதமாக கருவை சுமக்கிறார். நான் புறப்படுகிறேனே.
சுவாமி, சுவாமி,
சுவாமி
இப்படி சொல்லிவிட்டு சாபம் கொடுத்து விட்டார் என்று சொல்லுகின்றீரே. சாபத்திற்கு ஏதும் விமோச்சனமே கிடையாதா? என் மகன் வாழ்விலே நன்மை தோன்றாதா சுவாமி?
விமோச்சனம் நிச்சயம் கூறுகிறேன். நல்லவர்களுக்கு நல்லதே நடந்தேறும். விஷ்ணுபானு, இப்பொழுது உன் தந்தையை அழைத்துக் கொண்டு மருதனமன்னா சுவாமி கைலாயம் செல்ல வேண்டும்.
சுவாமி.
மும்மூர்த்திகள் முதல்வன், முக்கண் படைத்தவன் என் தாத்தா பரமனை கோரி நீங்கள் வழிபட வேண்டும். நிச்சயமாக அங்கு சென்று அவரை வழிபட்டால் மகளுக்கு நல்ல முறையில் பிறந்திருக்கும்.
மிக்க சந்தோஷம் இருந்தாலும் சுவாமி, எனக்கு ஒரு வேண்டுகோள்.
உண்மையே என்ன
சுவாமி, எனது வம்சம் என்னோடு அழிந்து விடும் போல் தெரிகிறது.
என்ன
எனது வம்சம் வாழையடி வாழையாக வளர வேண்டும். அதற்கு ஏதாவது மார்க்கம் கிடைக்குமா?
தனக்கு பிறகு இந்த சாம்ராஜ்யத்தை ஆளுவதற்கு ஒரு ஆண் வாரிசு இல்லையே என்று மனக்கவலையா? நிச்சயம் பரமனை கோரி என் தாத்தா வழிபட்டார், அதற்கும் நற்பலன் கிட்டும். புறப்படுங்கள் இருவரும்.
எனது எண்ணமும் ஈடேறும்.
நிச்சயமாக.
சரி சுவாமி, நாங்கள் சென்று வருகிறோம்.
நாராயண நாராயண. கலகத்தினை கட்டுவிட்டு விட்டு இருவரும் செல்கிறார்கள்.